இருபத்தோரு வயசான மோனிகா கிரண்புரே அப்படிங்கிற அந்த மாணவி மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூர்ல உள்ள நந்தவன் ஏரியாவில் இருக்கிற கேடிகே உமன்ஸ் இன்ஜினியரிங் காலேஜில் ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷம் தேர்ட் இயர் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சரியா மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்னைக்கும் காலை பத்து முப்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆக போகிற கிளாஸை அட்டன் பண்ணுறதுக்காக தன்னோட ஹாஸ்டலில் இருந்து ஃபோன் பேசிக்கிட்டே மோனிகா தன்னோட காலேஜை நோக்கி நடந்து போயிட்டு இருந்தாங்க. அப்போது மோனிகா நடந்து வந்த திசைக்கு எதிர் திசையில இருந்து ரோட்ல ஒரு பல்சர் பைக் வேகமாக வந்துச்சு. அந்த பைக்ல மூணு பேர் இருந்தாங்க. வேகமாக வந்த அந்த பைக் மோனிகா கிட்ட வரும்போது அந்த வண்டியோட வேகம் குறைக்கப்பட்டு அவங்க மூணு பேருமே மோனிகாவை பார்த்து ஏதோ பேசிக்கிட்டே கடந்து போனாங்க. ஆனால் கொஞ்சம் தூரம் போன அவங்க வண்டியை யூட்டர்னில் திருப்பி திரும்பவும் மோனிகாவை நோக்கி வந்தாங்க. இது எல்லாத்தையும் மோனிகா கவனிக்காம மொபைல் பேசிக்கிட்டே இருந்தாலும் அங்கே நடந்து வந்துக்கிட்டு இருந்த மற்ற மாணவிகள் கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. அப்போது அந்த வண்டியில் வந்த ஒருத்தன் மட்டும் வண்டியில் இருந்து இறங்கி வேகமாக மோனிகாவை நோக்கி வர ஆரம்பித்தான். ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகுதுன்னு அங்கே இருந்த மாணவிகள் உணர ஆரம்பிக்கும் போதே அந்த மர்ம நபர் மோனிகாவோட பின் இடுப்புல தான் மறைச்சி வச்சிருந்த கத்தியால வேகமாக குத்துனான். அது மட்டும் இல்லாமல் அதே கத்தியால மோனிகாவை சரமாரியாக தாக்கிட்டு அவன் வந்த அந்த பைக்கில் மூணு பேருமே அங்கே இருந்து தப்பிச்சு போனாங்க. சம்பவம் நடந்த அந்த இடத்துல சுமார் இருபது நபர்கள் இருந்தாங்க. அவங்க ரத்த வெள்ளத்துல மோனிகா துடிச்சுக்கிட்டு இருந்தப்போ போலீஸ் கேஸ் ஆயிடுமோன்னு பயந்து ஒருத்தர் கூட உதவிக்கு வராம அமைதியா வேடிக்கை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் கூட்டத்தை பார்த்து வந்த ஒரே ஒரு நபர் மட்டும் துணிச்சலா முன்னாடி வந்து ஒரு ஆட்டோவை பிடிச்சி மோனிகாவை ஏற்றிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனாரு. ஆனால் ஹாஸ்பிட்டலில் இருந்த டாக்டர்ஸ், நீங்கள் முதல்ல போய் போலீஸில் எஃப்ஐஆர் வாங்கிட்டு வாங்க, அதுக்கப்புறம் தான் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்க முடியும்னு சொன்னாங்க. போலீஸுக்கு போகலாம் நேரம் இல்லை, இந்த பொண்ணை காப்பாத்துங்கன்னு அந்த நபர் சொன்னதுக்கு அப்புறமா மோனிகாவை செக் பண்ணி பார்த்த டாக்டர்ஸ் அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வர வழியிலேயே இறந்து போயிட்டாங்கன்னு சொன்னாங்க. இதுக்கப்புறம் இந்த விஷயம் போலீஸுக்கும் தெரிவிக்கப்பட்டுச்சு. இப்போ போலீஸ் முன்னாடி ஒரே ஒரு பெரிய கேள்வி தான் இருந்துச்சு. எதுக்காக ஒரு இருபத்தோரு வயசு மாணவியை நடுரோட்டில் கொடூரமாக கொலை செய்யணும்? காதல் விவகாரமா, மாணவிகளுக்கு உள்ளே இருந்த விரோதமா, இல்லை ஏதாச்சும் குடும்ப பகையான்னு எந்த கேள்விக்குமே பதில் தெரியாம போலீஸோட விசாரணை ஆரம்பமாச்சு. சம்பவம் நடந்த இடத்துல இருந்த ஒருத்தர் கூட சாட்சி சொல்லாத நிலையில போலீஸ் அந்த குற்றவாளிகளை எப்படி கண்டுபிடிச்சாங்க? இந்த கொலை எதுக்காக நடந்துச்சு? சப்ஸ்கிரைப் செய்யாமல் வீடியோ பார்க்குற உங்களோட சப்போர்ட் கிடைக்கும் போது தான் இது மாதிரியான வெளிவராத பல உண்மையான சம்பவங்களை தொடர்ந்து உங்களுக்காக கொண்டு வர முடியும். உங்கள் ஸ்க்ரீனில் உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு வாங்க. இந்த முக்கியமான கேஸோட முழு பின்னணியையும் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது nadandhadhuenna.
சம்பவம் நடந்த இடத்துல இருந்த பதினெட்டு பேர்கிட்ட பண்ண விசாரணையில மூணு பேர் பல்சர் பைக்ல வந்ததும் அதுல ஒருத்தன் தான் இந்த கொலையை பண்ணா அப்படிங்கிறதும் தெரிய வந்துச்சு. ஆனா அவங்க ஒருத்தரோட முகத்தை கூட யாருமே பார்க்கலன்னு அவங்க எல்லாருமே போலீஸ்கிட்ட சொல்லியிருந்தாங்க. கொலையாளி யாருன்னு தெரியாததால கொலைக்கான காரணத்தை கண்டுபிடிச்சாதான் கொலையாளியை கண்டுபிடிக்க முடியும்னு போலீஸ் முடிவு பண்ணாங்க. போலீஸோட முதல் கட்ட விசாரணையில மோனிகா பத்தின முக்கிய தகவல்கள் தெரிய வந்துச்சு. நாக்பூர்ல இருக்கிற ராம்தேக் பகுதியை சேர்ந்த மோனிகாவோட அப்பாவான தஷ்ரத் ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் லேப் அசிஸ்டண்டா இருந்தாரு. மோனிகாவோட அம்மா ஒரு இல்லத்தரசி. மோனிகாவுக்கு டுவெல்த்து படிக்கிற ஒரு தங்கச்சியும் இருந்தாங்க. ராம்தேக் பகுதியில இருந்து சுமார் ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற நந்தவன் பகுதியில் உள்ள காலேஜுக்கு தினமும் போயிட்டு வர கஷ்டமா இருந்ததால மோனிகா நந்தவன் பகுதியில் இருந்த பிரதீபா பவார் உமன்ஸ் ஹாஸ்டல்ல தங்கி தான் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இங்க மோனிகாவோட பின்னணியை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அப்பா லேப் அசிஸ்டன்ட், அம்மா இல்லத்தரசி. ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் தள்ளி வந்து ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிற அளவுக்கு படிப்புல ஆர்வம் கொண்ட ஒரு மாணவி. வெளி உலகம் பத்தி அதிகமா தெரிஞ்சிராத ஒரு பாதுகாப்பான சூழல்ல தான் வாழ்ந்திருக்காங்க. இவங்களுக்கு எப்படி இப்படி ஒரு கோரமான மரணம் வந்துச்சு? இருபத்தோரு வயசான மோனிகாவுக்கு காதல் இருந்துச்சா இல்ல அவங்கள யாராச்சும் ஒன் சைடா லவ் பண்ணாங்களான்னு போலீஸ் மோனிகாவோட ரூம்மேட்ஸ் மற்றும் கிளாஸ்மேட்ஸ் எல்லார்கிட்டையும் விசாரிச்சு பார்த்தாங்க. மோனிகாவோட அப்பா ஒரு காலேஜில் வேலை செஞ்சதால இயல்பாவே மோனிகா ரொம்பவே கண்டிஷனாக இருக்கக்கூடிய பொண்ணாக இருந்திருக்காங்க. வீணா அவங்க எந்த ஆண்கள்கிட்டையும் பேசினது இல்லை அப்படின்னு தெரிய வந்துச்சு. அப்படின்னா கண்டிப்பாக இது காதலால் நடந்த கொலையாக இருக்காது. அதே போல் ஒன் சைடாக இவங்களை யாரும் லவ் பண்ண மாதிரியும் எந்த தகவலும் போலீஸுக்கு கிடைக்கவே இல்லை. அடுத்ததா மோனிகாவுக்கு அவங்க படிக்கக்கூடிய கிளாஸ்ல யாரு கூடயாச்சும் சண்டை இருந்துச்சா அப்படின்னு போலீஸ் விசாரிச்சு பார்த்தாங்க. அதே போல ஹாஸ்டல் ரூம்ல அவங்களுக்கு யார் கூடயாச்சும் விரோதம் இருந்துச்சா அப்படின்னும் போலீஸ் விசாரணையை கொண்டு போனாங்க. ஆனா அதுலயும் மோனிகாவுக்கு யாரு கூடவும் பெருசா சண்டை இல்லை அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. சரி, மோனிகாவோட அப்பா வேலை செய்யக்கூடிய காலேஜில் அவருக்கு மாணவர்கள் யாராச்சும் ஆகாதவங்க இருக்காங்களா அப்படிங்கிற கோணத்துலையும் அவங்க அப்பா வேலை செய்யக்கூடிய காலேஜ்லையும் போய் விசாரிச்சு பார்த்தாங்க. ஆனால் மோனிகாவோட அப்பா ரொம்ப அமைதியான குணம் கொண்டவர். அவருக்கு எந்த மாணவர்கள் கூடவும் பகை இல்லை அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. அதே போல மோனிகாவோட குடும்பத்தாருக்கும் அவங்க உறவினர்கள் யாருக்காச்சும் முன்விரோதம் இருக்கான்னு போலீஸ் விசாரிச்சு பார்த்தாங்க. அதுலேயும் போலீஸுக்கு உதவக்கூடிய வகையில எந்த ஒரு தகவலும் கிடைக்கல. கொலையாளிகள் மூணு பேர் பைக்ல வந்திருக்காங்க. அதுல மோனிகாவை தான் கொலை பண்ணணும் அப்படின்னு ஒருத்தன் வந்து கத்தியால குத்திட்டு அங்க இருந்து போயிருக்கான். இது மோனிகாவை கொலை பண்ணணும் அப்படின்னு திட்டமிட்டு நடந்த கொலை தான். ஆனா அவங்களுக்கு எந்த ஒரு பகையோ விரோதமோ இல்லை. அப்புறம் எதுக்காக இவங்களை கொலை பண்ணணும், என்ன காரணம்னு போலீஸ் குழம்பி போனாங்க. இங்க போலீஸ் நின்ன இடம் இதுதான். திட்டமிட்டு நடந்த கொலை. ஆனா கொலை செய்யப்பட்ட மாணவிக்கும் கொலையாளிகளுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இப்படி ஒரு சம்பவம் எப்படி நடக்க முடியும்? இதுதான் இந்த கேஸோட உச்சக்கட்ட குழப்பமான நிலையா இருந்துச்சு.
சரி, எல்லா கோணத்திலையும் விசாரிச்சாச்சு, அவங்க மொபைல் ஃபோனில் ஏதாச்சும் ஆதாரம் கிடைக்குதான்னு போலீஸ் அவங்களோட கால் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்தாங்க. அப்படி செக் பண்ணி பார்த்ததுல கொலை செய்யப்பட்ட அந்த நேரத்தில் சரியா அவங்க தன்னோட அம்மா கிட்ட தான் ஃபோனில் பேசிட்டு இருந்திருக்காங்கிறது தெரிய வந்துச்சு. இந்த சமயத்துல தான் போலீஸுக்கு ஒரு முக்கியமான சந்தேகம் வந்துச்சு. இது வரைக்கும் நம்ம நடத்தின விசாரணை எல்லாமே தப்பு, கண்டிப்பா நம்ம சந்தேகப்படுற அந்த காரணத்துக்காக தான் இந்த கொலை நடந்திருக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்த போலீஸ் டீம் அனலைஸ் பண்ணாங்க. அந்த சந்தேகத்தின் அடிப்படையில கொலை நடந்த அந்த சமயத்துல மோனிகாவோட கிளாஸ்மேட்ஸ் மற்றும் ரூம்மேட்ஸ் இவங்க எல்லாருமே யார் யாரெல்லாம் ஃபோன் பேசினாங்க, அவங்க யார்கிட்டலாம் ஃபோன் பேசினாங்க அப்படின்னு கம்ப்ளீட்டா ஒரு பெரிய ப்ராசஸை போலீஸ் நடத்தினாங்க. அதுல போலீஸ் எதிர்பார்த்த மாதிரியே மோனிகா இருந்த ஹாஸ்டல்ல தங்கியிருந்த ஒரு மாணவியோட கால் டீட்டெயில் மட்டும் சந்தேகத்தை ஏற்படுத்துற வகையில இருந்துச்சு. ரேகா அப்படிங்கிற அந்த மாணவி கிட்ட போலீஸ் விசாரணை பண்ணும்போது அந்த மாணவி ஒரு பதட்டத்திலையும் பயத்திலையும் இருந்ததை போலீஸ் கவனிச்சாங்க. இதுக்கப்புறமா ரேகா கிட்ட தீவிரமா விசாரிச்சதுல ஒரு சில முக்கியமான தகவல்கள் போலீஸுக்கு கிடைச்சது. அதாவது ரேகா அந்த காலேஜில் ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கும்போது தன்னோட குடும்ப நண்பர்கள் மூலமா நாக்பூர்ல இருக்கிற கட்டோல் அப்படிங்கிற பகுதியில் இருந்த ஒரு ஸ்கூல்ல டீச்சரா வேலை செஞ்ச குணால் ஜெய்ஸ்வால் அப்படிங்கிற இளைஞரோட அறிமுகம் கிடைச்சிருக்கு. பின் நாட்கள்ல இவங்க நெருங்கி பழக அது காதலாவும் மாறி இருக்கு. இப்படியே நாட்கள் கொஞ்சம் கொஞ்சமா போச்சு. ஒரு கட்டத்துல ரேகாவுக்கு வேற ஒரு இளைஞர் கூட நட்பு ஏற்பட்டு அவர் கூடவும் நெருக்கமா பழகியிருக்காங்க. இதை கேள்விப்பட்ட குணால் இது சம்பந்தமா ரேகா கிட்ட கேள்வி கேட்க அவங்களுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா விரிசல் ஏற்பட்டுச்சு. அதை தொடர்ந்து அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் நடந்து அவங்க பிரேக்கப்பும் பண்ணியிருக்காங்க. குணால் கூட பிரேக்கப் பண்ணதுக்கு அப்புறமா ரேகா அந்த இளைஞர் கூட இன்னும் அதிகமா க்ளோஸ் ஆயிருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட குணால் ஜெய்ஸ்வால் ரேகாவுக்கு ஃபோன் பண்ணி நீ எந்த இளைஞர் கூடவும் பழகக்கூடாது, என்கிட்ட மட்டும்தான் பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவரோட இந்த கண்டிப்பு ஒரு கட்டத்துல மிரட்டலாகவும் மாறியிருக்கு. நான் சொன்ன பேச்சை நீ கேட்கலனா உன்னை நான் கொலையும் பண்ணிடுவேன் அப்படிங்கிற அளவுக்கு குணால் ஜெய்ஸ்வாலோட நடவடிக்கைகள் இருந்திருக்கு. மோனிகா கொலை செய்யப்பட்ட அதே நாள் குணால் ஜெய்ஸ்வால் எனக்கு ஃபோன் பண்ணி இன்னும் கொஞ்ச நேரத்தில் உன்னோட கதையை முடிக்க போறேன் அப்படின்னு சொன்னான் அப்படிங்கிற ஒரு முக்கியமான தகவலை ரேகா போலீஸ் கிட்ட சொன்னாங்க. ரேகா சொன்னதன் அடிப்படையில் குணால் ஜெய்ஸ்வாலுக்கு போலீஸ் கால் பண்ணி பார்த்தப்போ குணால் காலை அட்டன் பண்ணாம இருந்திருக்கான். தன்னை தேடுறாங்கன்னு தெரிஞ்சு குணால் ஜெய்ஸ்வால் எஸ்கேப் ஆக பார்க்கறான்னு புரிஞ்சுக்கிட்ட போலீஸ் அவனோட கால் டீட்டெயில்ஸை செக் பண்ணி பார்த்தாங்க. அப்படி செக் பண்ணி பார்த்ததுல கொலை நடந்த சமயத்துல அவன் ரேகாவோட நம்பர் தவிர வேற ஒரு குறிப்பிட்ட நம்பருக்கும் அதிகமா பேசினது தெரிய வந்துச்சு. உடனடியா அந்த நம்பருக்கு சொந்தக்காரரான இருபத்தெட்டு வயசான ஸ்ரீகாந்த் சோனேக்கர் அப்படிங்கிற நபரை பிடிச்சு போலீஸ் விசாரணை பண்ணதுல இந்த கொலை சம்பந்தமான மற்ற தகவல்களும் போலீஸுக்கு கிடைச்சது.
அதாவது குணால் ஜெய்ஸ்வால் தான் காதலிச்ச ரேகா வேற ஒரு ஆண்கிட்ட பழகிறத தன்னால தாங்கிக்க முடியலன்னு சொல்லி ஸ்ரீகாந்த் சோனேக்கரோட லீடரா இருந்த பிரதீப் சஹாரேவை அணுகி ரேகாவை கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ரூபாய் ஒன்னு புள்ளி நாற்பது லட்சம் பணத்தை கொடுத்திருக்கான். மேலும் கொலை செய்யப்படுறதுக்கு சில நாட்கள் முன்னாடியே குணால் ஜெய்ஸ்வால் ஒரு பொது இடத்துல தூரத்துல நின்னுகிட்டு இருந்த ரேகாவை அடையாளம் காட்டியிருக்கான். அதை தொடர்ந்து அந்த நாள்ல இருந்து அடுத்த சில நாட்கள் வரைக்கும் பிரதீப் சஹாரேவும் அவருடைய ரெண்டு கூட்டாளிகளான ஸ்ரீகாந்த் சோனேக்கர் மற்றும் உமேஷ் மராத்தே ஆகிய மூணு பேருமே ரேகாவை கண்காணிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. ரேகா தங்கியிருந்த அந்த ஹாஸ்டல்ல இருந்து வெளியே வரும்போது துப்பட்டாவால முகத்தை மூடி தான் வெளியே வருவாங்க அப்படிங்கிறத அந்த கூலிப்படை கவனிச்சு வச்சிருந்திருக்காங்க. ஆனா இவங்க எதுக்காக ரேகாவுக்கு பதிலா மோனிகாவை கொலை பண்ணாங்க? இங்க தான் இந்த ட்விஸ்டோட கிளைமேக்ஸே வருது. கூலிப்படையோட வேலை ரேகாவை கொலை பண்ணணும் அப்படிங்கிறது தான். அவங்க ஹாஸ்டல்ல இருந்து வரும்போது முகத்தை துப்பட்டாவால மூடி இருப்பாங்க அப்படிங்கிறத மட்டும் அந்த கூலிப்படை நல்லா மைண்ட்ல ஏத்தி வச்சிருந்திருக்காங்க. இதன் அடிப்படையில தான் ரெண்டாயிரத்தி பதினொன்று மார்ச் பதினொன்று அன்னைக்கு துப்பட்டாவால முகத்தை மூடிட்டு அந்த ஹாஸ்டல்ல இருந்து வெளியே வந்த மோனிகாவை அந்த கொலையாளிகள் ரேகான்னு நினைச்சிருக்காங்க. மேலும் மோனிகாவோட உயரம், உடலமைப்பு, நிறம் இது எல்லாமே கிட்டத்தட்ட ரேகா போலவே இருந்திருக்கு. அதனால தான் அன்னைக்கு மோனிகாவை ரேகான்னு நினைச்சு அந்த கும்பலோட தலைவன் பிரதீப் சகாரே மோனிகாவை குத்தி கொலை பண்ணியிருக்கான். இந்த கொலை நடந்து பல மணி நேரங்கள் வரைக்கும் அந்த கூலிப்படை தன்னோட வேலையை சரியா பண்ணதா தான் அவங்க நினைச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா தான் அவங்க கொலை செய்ய வேண்டிய பொண்ணை விட்டுட்டு ஆள் மாறி வேற ஒரு பொண்ணை கொலை பண்ணது அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. நான் ஏற்கனவே போலீஸ் சந்தேகப்பட்டதா சொன்ன விஷயமும் அதுதான். அதாவது எல்லா கோணத்திலையும் விசாரிச்சும் முடிவு கிடைக்காத நிலையில கொலை செய்யப்பட்ட மோனிகாவோட முகத்துல இருந்த துப்பட்டா தான் போலீஸுக்கு ஒரு சந்தேகத்தை உண்டு பண்ணுச்சு. அதாவது மோனிகா எந்த வகையிலையுமே கொலை செய்யப்படுறதுக்கான காரணம் இல்லாதப்போ அவங்க முகம் மூடின நிலையில இருக்கும்போது ஒருத்தர் வந்து மோனிகாவை கொலை பண்ணியிருந்தா கண்டிப்பா அடையாளம் தெரியாம வேற யாரோ ஒருத்தரை கொலை பண்றதுக்கு பதிலாக தான் மோனிகாவை கொலை பண்ணிட்டு போயிருக்காங்கன்னு போலீஸ் ஒரு சந்தேகத்தை முன் வச்சு அதன் அடிப்படையில விசாரணையை கொண்டு போனாங்க. அந்த விசாரணையில தான் ரேகாவோட வாக்குமூலங்களும் இந்த குற்ற சம்பவத்துல குணால் ஜெய்ஸ்வால் மற்றும் மூன்று பேர் கொண்ட கூலிப்படை சம்பந்தப்பட்டிருக்கிறதும் தெரிய வந்துச்சு. இதுக்கப்புறமா ஸ்ரீகாந்த் சோனேக்கர் சொன்னதன் அடிப்படையில அவரோட கூட்டாளிகளான பிரதீப் சஹாரே மற்றும் உமேஷ் மராத்தே ஆகியோர் கைது செய்யப்பட்டாங்க. இவங்க கைது செய்யப்பட்டதுல இருந்து அடுத்த ஓரிரு நாட்கள்ல தீவிர தேடுதல் வேட்டையில குணால் ஜெய்ஸ்வால் போலீசால கைது செய்யப்பட்டான். இதுக்கப்புறமா அடுத்த மூணு மாசங்கள்ல சுமார் நானூறு பக்க குற்றப்பத்திரிகை கோர்ட்ல தாக்கல் செய்யப்பட்டு இவங்க நாலு பேர் மீதான வழக்கு சுமார் நாலு வருஷங்களா நாக்பூர் செஷன்ஸ் நீதிமன்றத்துல நடந்துச்சு.
இந்த வழக்கு விசாரணையோட தீர்ப்பு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜூன் பத்தொம்போது அன்னைக்கு வழங்கப்பட்டுச்சு. இந்த சதித்திட்டத்தோட மாஸ்டர் மைண்டா செயல்பட்ட குணால் ஜெய்ஸ்வாலுக்கும் கூலிப்படையை சேர்ந்த பிரதீப் சஹாரே, ஸ்ரீகாந்த் சோனேக்கர், உமேஷ் மராத்தே ஆகிய நாலு பேருக்கும் ஆயுள் தண்டனை தீர்ப்பா வழங்கப்பட்டுச்சு. இந்த கொலைக்கு பின்னாடி இப்படி ஒரு காரணம் இருக்கு, இந்த காரணத்துக்காக தான் இந்த கொலை நடந்துச்சு அப்படின்னு சொன்னாலுமே கொலை அப்படிங்கிறது எந்த வகையிலையும் ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம்தான். அப்படி இருக்கும்போது தனக்கு கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லாத நபர்களால ஆள் மாத்தி கொல்லப்பட்ட மோனிகாவோட இந்த கொலை வழக்கு சம்பவம் அந்த சமயத்துல இந்தியா முழுக்க ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டுச்சு. நிறைய பேர் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப் தான் இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோ போட எனக்கு மோட்டிவாக இருக்கும். இந்த வழக்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.